Hi friends, welcome to Yashikar. இன்றைக்கி விஜய் டிவி மகாநதி சீரியலோட ஷூட்டிங் வந்து ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, மகாநதி சீரியலில் நம்மளோட சுவாமி வந்து வந்துட்டாரா ஷூட்டிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்று வரைக்கும் அவரோட வெளியூர் ட்ரிப்பில், அதாவது எக்ஸ்போ ட்ரிப்பில் வந்து இருந்தார். அங்கே தான் வந்து நேற்றுக்கு நைட்டு வரைக்குமே அப்டேட்ஸ் எல்லாம் வந்தது. ஏன்னா 6 o'clock start பண்ணியிருக்காங்க அப்படின்னா எப்படியும் முடியறதுக்கு 10, 11 ஆயிருக்கும். அதுக்கு மேலே அவர் வந்து கிளம்பி வந்து இங்கே ஷூட்டிங் அப்படின்றது நிறைய பேர் வந்து வந்திருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி கெஸ்ட்டில் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக அவர் மார்னிங்கே வந்தாச்சு. நேற்றுக்கே ஃப்ளைட் ஏறிட்டுருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். மார்னிங் வந்து இங்கே ஷூட்டிங் வந்துட்டார். விஜய், காவேரி, நம்மளோட குமரன், நிவின் எல்லாருக்குமே வந்து இன்றைக்கி ஷூட்டிங் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ஆஃப் போனது வந்து வேறு வேறு கலர் ஷர்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லியிருந்தீங்க. குமரனும் நம்மளோட பசுபதியும். ஆக்சுவலாக அந்த ஒரு சீன் வந்து எடுத்தாங்க தான். அது வந்து நம்ம குமரனுக்கும் பசுபதிக்கும் மட்டுமான ஒரு சீன் எடுத்திருக்காங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட விஜய், காவேரி, குமரன், நிவின் இவங்களோட காம்போலையும் சீன்ஸ் எல்லாம் போகுது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். நம்ம விஜய், காவேரி ரெண்டு பேருமே ஷூட்டிங் லொக்கேஷனில் தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது கிடையாது. கண்டிப்பாக ஷூட்டிங் வந்து போகுது. விஜயும் அவரோட எக்ஸ்போவை முடிச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணிட்டாரு. எக்ஸ்போவோட வீடியோஸ்லாம் இன்னும் முழுசாக பார்த்து முடிக்கல. கண்டிப்பாக பார்த்துட்டு அதை பற்றி பேசுவோம்.